கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பயிற்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது என்று பார்க்கிறோம். கன்னி ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் பயிற்சியாகி வருகிறார். குரு ஒன்பதில் வருவது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கப் போகிறது. கன்னி ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியில உத்தர நட்சத்திரம், சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம் இருக்கிறது. சந்திரனின் நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் இருக்கிறது. செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது. கன்னி ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இந்த கன்னி ராசிக்குன்னு சொல்லி ஒரு சிறப்பு உண்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தன்மை கொண்டவர்கள் தான் கன்னி ராசி. ஆணாக இருந்தாலும் பெண்ணை ஒரு வசியம் பண்ணிக்கிறவங்க, பெண்ணாக இருந்தால் ஆணை வசியம் பண்ணிக்கிற தன்மை உண்டு. வசியம்னா என்னன்னா ஈர்த்து கொள்ளுதல், புரிதல், பரவாயில்லையே இவர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அந்த ஈர்ப்பின் தன்மை தான் கன்னிராசிக்கு உண்டு. அதே போல் ஒரு விஷயத்தை எப்படி காய் நகர்த்தலாம், எப்படி ஒரு பிரச்சனை இல்லாமல் அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு புத்தி கூர்மை உண்டு. அந்த தன்மை கன்னிராசிக்கு ரொம்ப உண்டு. ஓகேவா? ஸோ இவ்வளோ வலிமையும் ஒரு புத்தி கூர்மையும் கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பயிற்சி, குரு பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதா கேள்வி. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் சித்திரை நட்சத்திரக்காரங்க ரொம்ப போராடிட்டாங்க. நவம்பர் மாதத்துலேருந்து சித்திரை நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சிருப்பாங்க. இப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. அப்படி தன்மை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் விலகி மகிழ்ச்சியான சூழ்நிலையை எதிர்நோக்குகிற வாய்ப்பை குரு பகவான் அள்ளித்தருகிறார். எப்பயுமே ஒரு விரக்தியான தன்மையில் இருந்துட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நட்பு கிடைச்சா என்ன பண்ணுவோம், ஒரு உறவு கிடைச்சா என்ன பண்ணுவோம், அப்பாடி நம்மளால் முடியும், இவங்க இருக்காங்க நம்ம பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த தன்மையில தான் குரு பகவானின் பார்வை மூலமாக நீங்கள் சிறப்படைய போகிறீர்கள். உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளை நீக்கி சரியான பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பு பயணிப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் அள்ளித்தருகிறார். அதே போல உங்கள் ராசிக்கு குரு பகவானின் பார்வை எங்கெங்க உழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில வந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையின் மூலமாக உங்கள் ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையின் மூலமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையின் மூலமாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ராசியில பார்வை உழுது, மூன்றாம் இடத்துல பார்வை உழுது, ஐந்தாம் இடத்துல பார்வை உழுது. ஸோ ஒன்றாம் இடம் ஐ மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் இங்கே வலிமை பெறுகிறது. ஒன்று மூணு ஐந்து வலிமை பெற்றால் ஜாதகர், அதாவது கன்னிராசிக்காரர்கள் உறுதியாக மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்கலாம்.
ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க முடியும். தடைகள் விலகி வெற்றி பெற முடியும். தன்னுடைய வாழ்க்கையில என்னதான் செய்வேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சாங்களோ அதை செய்யக்கூடிய அமைப்பை குரு பகவான் தருகிறார். முயற்சி முயற்சி கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முயற்சி இல்லாமல் எதுவும் கிடையாதுங்கிறது பழமொழி. அப்போ முயற்சியிலே தடை இருந்தால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது போன வருட காலகட்டம். ஆனால் இந்த வருடத்தில் உங்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டு. முயற்சிகள் மூலமாக பலவிதமான நன்மைகளை சந்திக்கப் போகிறீர்கள். அதே போல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக மிகப்பெரிய அதிவிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு, அவர்கள் உங்களுக்கு ஊக்கத்தொகையாக இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு வெற்றி பெற உங்களுக்கு உழைப்பார்கள் என்பது உண்மை. அதே போல் கன்னிராசியில் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் அடிப்படை சின்ன சின்ன வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வே கிடைக்க மாட்டேங்க, எப்போ தான் பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அபி ஒரு மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா தடைகள் இருந்தால் தான் எந்த இதுலேயுமே முயற்சி எடுக்க முடியாது. இப்போ தடைகளே விலகிட்டால் நீங்கள் எந்த முயற்சினாலும் எடுத்தாலும் அதில் வெற்றி உண்டு என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் இந்த வருடத்தில் கொடுக்க போகிறது. அதே போல் ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு, மேற்படிப்பு கிடைப்பதற்கு மேற்படிப்புக்காக உங்கள் குழந்தைகள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, வெளி மாநிலங்களில் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. குருவின் பார்வை உங்களுக்கு மிக விசேஷமான பார்வையாக ஒன்பதாம் பார்வை மூலமாக காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு, காதல் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளை கிரகங்கள் அள்ளி கொடுக்கின்றன. ஸோ மகிழ்ச்சியை மட்டும் இந்த வருடத்தில் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க போகிறார்கள். சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறார்கள் என்று பார்க்கிறோம். மேலும் கன்னிராசிக்காரர்கள் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சேமிப்பை வச்சுக்கணும். அதிகமாக வந்து மகிழ்ச்சி கிடைக்குங்கிறக்காண்டி பொருளாதாரத்தை இழந்துடக்கூடாது. ஸோ பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மகிழ்ச்சி என்பது குறைவே கிடையாது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறது, வெற்றியை அள்ளி கொடுக்க போகிறது என்று பார்க்கிறோம். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள், பொது பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் உண்டு, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதை பற்றி மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து நீங்கள் வாழ்க்கை வெற்றி பெற உறுதுணையாக இருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.